சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சார், ஆனந்த்ன்ற ஒரு கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நபருக்கு வந்து பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துருக்காரு. அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை கேன்சல் பண்ணாமல் என்ன செஞ்சிட்டாருன்னா ரெண்டாயிரத்தில் கிரயம் பண்ணிட்டார். இப்போ அந்த பவர் ஆஃப் அட்டார்னி வாங்கினவர் என்ன செஞ்சிருக்காருன்னா இன்னும் ரெண்டாயிரத்தி ரெண்டில் கிரயம் பண்ணியிருக்காரு. இந்த ரெண்டு கிரய பத்திரத்தில் எந்த பத்திரம் செல்லும்?
முதல்ல வந்து பவர் ஆஃப் அட்டார்னினா என்னன்னு கேட்டுக்குங்க. நமக்கு பவரை வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா, முகவரை வந்து முதல்வர் நியமிக்கிறதுக்கு பேர் பவர் ஆஃப் அட்டார்னி. இப்போ என்னால் ஒரு செயல் செய்ய முடியல அப்படின்றதுக்காக நான் ஒரு ஒரு முகவருக்கு என்னுடைய அதிகாரத்தை வழங்குவதற்கு பெயர் தான் பவர் ஆஃப் அட்டார்னி. அவருக்கு அதிகாரம் முகவருக்கு வழங்குவது. அந்த பவர் வந்து எதுக்குன்னா, நான் செய்ய வேண்டிய வேலையை இவர் செய்வார் அப்படின்னு அதிகாரத்தை வந்து கொடுக்கறது. இப்போ நானே அதை செஞ்சுட்டேன்னா அந்த பவருக்கு வந்து என்னது, அதுக்கு வந்து மதிப்பீடே இல்லை. அந்த பவர் ஆட்டோமேட்டிக்காக ரத்து செஞ்சால் தான் அர்த்தம். இப்போ நான் ஒருத்தருக்கு கிரயம் பண்ண வந்து பவர் கொடுத்துட்டு நானே நேரடியாக கிரயம் போட்டேன்னா அந்த கிரயம் தான் நிற்கும். அதுக்கப்புறம் இந்த பவர் கொடுத்தவர் கிரயம் போட்டால் அது நிற்காது. ஏன்னா என்னோட அதிகாரத்தை தான் அவர் கொடுத்துருக்கேன். நானே நேரடியாக என்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி அவருக்கு கிரயம் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நான் முகவராக நியமிக்கப்பட்டவர் அந்த கிரயத்தை மறுபடி பண்ண முடியாது. ஏன்னா என்னோட அதிகாரமே அங்கே மாற்றுதல் செய்யப்பட்டுச்சு முதவே. அப்படின்னும் போது அந்த பவரை வச்சு அவங்க பண்ண முடியாது. அதனால முதல்வர் செய்து கொடுத்த கிரயம்தான் செல்லும். முதல்வர் முதல்வர் மூலமாக முகவருக்கு கொடுக்கப்பட்ட பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக செய்யப்பட்ட கிரயம் செல்லாது சட்டப்படி சொல்லுது. அதனால பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக செஞ்ச இரண்டாவது கிரயம் செல்லாது. இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் இருந்ததாக கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டு இருங்க. ரொம்ப நன்றி.